வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசுபொருட்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு பேச போகிறோம். என்னென்னு சொன்னால், முதலாவது விடயமாக நாங்கள் பேச இருக்கின்ற விடயம் இந்த சந்திரிகா அம்மையார் வழங்கிய உதவி. இந்த உதவியின் பின்னால் சந்திரிகா தொடர்பாக எழுந்திருக்கின்ற பல்வேறுபட்ட விமர்சனங்கள், இது சந்திரிகாவால் ஏன் வழங்கப்பட்டது என்பது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்கள் நேற்றைய தினம் அலசி ஆராயப்பட்டிருந்தன. அவைகள் தொடர்பாக எழுந்திருக்கின்ற விடயங்கள் தொடர்பான விவரங்களை இப்பொழுது நாங்கள் பார்த்து கொள்ளலாம். ஏன் இது வழங்கப்பட்டது, எதற்காக இந்த நிதி வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான செய்திகளை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே வேளையில் மக்கள் சொல்லொணா துன்பங்களை அனுபவித்து இருந்த இடங்கள் எல்லாவற்றையும் பறிகொடுத்து உயிர்களையும் பறிகொடுத்து நிற்கதியாகி நிற்கின்ற இந்த வேளையில் தமிழரசு கட்சி தமிழர்களுக்கான தீர்வு விடயம் தொடர்பாக தாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க இருப்பதாக தெரிவித்திருக்கின்ற விடயம் தொடர்பாக எழுந்திருக்கின்ற சர்ச்சைகள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். இதே வேளையில் சஜித் பிரேமதாசாவின் அலுவலகம் ஒன்று திறந்திருக்கிறது. எதற்காக என்று சொன்னால், இடர் இடம்பெற்ற வேளையில் இடம்பெற்ற தகவல்கள் தொடர்பான அறிவிப்புகளை பெறுவதற்காக அது திறந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னணி என்ன என்பதையும் பார்த்துக் கொள்ளலாம். முன்னைய நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலே அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட இருக்கிறது. அது ஏன், எதற்காக பதிவு செய்யப்பட போகிறது என்பது தொடர்பான தகவலையும், கிளிநொச்சி பகுதியிலே ஒரு கொலை இடம்பெற்றிருக்கிறது. அது கொலையா விபத்தா, ஏன் இது இடம்பெற்றது என்பது தொடர்பான தகவலையும், மேலும் பல விடயங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது சந்திரிகாவால் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த நிதி இந்த நிதி எவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக பார்த்தால், பண்டார் நாயக்கா ஞாபகார்த்த நிதியத்திலிருந்து இந்த பணம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பண்டார் நாயக்கா நிதியம் என்றால் என்ன என்று பார்த்தால், பண்டார் நாயக்கா ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபம். பலர் தெரியும், அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் கொழும்பில் இடம்பெறுகின்ற பெரும்பாலான நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்ற ஒரு இடம். அந்த இடத்திலிருந்து வசூலிக்கப்படுகின்ற பணம் இவ்வாறு இந்த பண்டார் நாயக்கா நிதியத்துக்கு வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. இது லாபம் நோக்கற்ற ஒரு நிறுவனமாக இயங்கி வருகிறது. இதிலே அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்களும் இருப்பார்கள், பண்டார் நாயக்கா குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் அதிலே இருப்பார்கள். அந்த திரட்டப்பட்ட நிதிதான் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு பாருங்கள், சந்திரிகா அவரது வீடு பறிக்கப்பட்டு முன்ன நாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட வரப்பிரசாதங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலைமையிலும் சந்திரிகா இவ்வாறு உதவி செய்திருக்கிறார் என்றால், சந்திரிகா உதவி செய்திருப்பது தனது பணத்தில் அல்ல. சந்திரிகாவின் மற்றொரு முகமும் இருக்கிறது. அதையும் இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் கோடிட்டு காட்ட முற்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் ஆட்சியில் இருந்த ஒருவர், சமாதான தேவதை என்று தமிழர்களால் வர்ணிக்கப்பட்டவர். பலருக்கு ஞாபகம் இருக்கலாம், நெலுக்சி ஜெயவீரசிங்கம் என்று சொல்லி ஒரு பாடகி இருக்கிறார் இலங்கையில். இப்பொழுது கருப்பையா பிரபாகரன் மனைவி, இலங்கையிலே பிரபலமாக இருக்கின்ற ஒரு தாளவாத்திய கலைஞர் கருப்பையா பிரபாகரனுடைய மனைவியாக இப்பொழுது இருக்கின்ற நெலுக்சி பாடிய ஒரு பாடல், வெள்ளி சிறகடிக்கும் வெண்புறாவே உந்தன் பறவை காணவில்லை வெண்புறாவே என்று ஒரு பாடல் இருக்கிறது. சமாதான புறா அழகினால் நெற்கதிர்களை ஏந்திய ஒரு படம் போட்டு வெள்ளை பெண்மணியாக, அதாவது அவர் வருகின்ற வேளையில் தெரிவித்து வந்தது, கணவனை இழந்த ஒரு விதவை பெண்ணாக உங்களிடம் வாக்கு கட்டு வருகின்றேன், சமாதான விரும்பியாக நான் வருகின்றேன், சமாதான தேவதையாக tamil மக்களால் அவர் போற்றப்பட்ட ஒருவராக இருந்தார். இவர்தான் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளுக்கு காரணமாக இருந்தார். தனது மாமனார் என்று சொல்லப்படுகின்ற அனிருத்த ரத்வத்தை வைத்துக்கொண்டு tamil மக்கள் மீது பல்வேறுபட்ட யுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் என்று சொல்லப்படுகிறது. tamil விடுதலை புலிகளோடு சமாதான உடன்படிக்கையை மேற்கொண்டு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வந்து அதன் பிற்பாடு பேச்சுவார்த்தை நிறைவடைந்து அதன் பிற்பாடு தமிழர்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட போர் நடவடிக்கைகளை மேற்கொண்டவர். இவரது காலத்தில் தான் இந்த செம்மணி படுகொலையும் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. செம்மணியிலே மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதும் இவரது காலத்திலாகத்தான் இருந்தது. ரணில் விக்ரமசிங்காவின் பட்டலந்த பிரச்சனையை கையிலே எடுத்து அதற்கு ஒரு தீர்வு காணப்போகிறேன் என்று அதை தனது அரசியல் லாபமாக வைத்துக்கொண்டு பிரச்சாரத்துக்கு அவற்றை பாவித்தாரே ஒழிய அவை தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் இவர் எடுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இறுதியாக இரண்டாயிரத்தி ஐந்தோடு இவரது காலம் நிறைவடைந்தது. இவரது காலத்தில் தான் சுனாமியும் இலங்கையை தாக்கியிருந்தது. அந்த சுனாமி நிதியங்களில் சேகரிக்கப்பட்ட பணத்துக்கு என்ன நடைபெற்றது என்பதற்கு பதில் சொல்லக்கூடிய ஒருவராகவும் இவர் இருக்கிறார். இவ்வாறு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அரசியலிலிருந்து இவர் ஓரங்கட்டப்பட்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த பண்டார் நாயக்கா ஞாபகார்த்த நிதியத்திலிருந்து, அது இவர்களது பணம் அல்ல, அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பணத்தை தான் அவர் கொடுத்திருக்கிறார். இதில் வருகின்ற நிதிகள் எடுத்து பல்வேறுபட்ட தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்றும் சந்திரிகா தனது பணத்திலிருந்து எடுத்து உதவி செய்யவில்லை. இது அந்த நிதியத்துக்கு வந்த பணம், லாப நோக்கற்று இயங்குகின்ற அந்த நிதியத்துக்கு வந்த பணம் தான் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. அதை பலர் புரிந்து கொள்ள வேண்டும். தனது சொந்த பணத்திலிருந்து அவர் எதுவும் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அடுத்து வருகின்ற விடயம், எங்களது சுத்து மாத்து என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒருவர். முன்னர் இவர்கள் பிரிந்த வேளையில் அவர்கள் ஆயுதம் தாங்கியவர்கள், ஆயுத கும்பல்கள், இவர்கள் ஆட்களை கடத்துபவர்கள், ஆட்களை கொலை செய்தவர்கள், இவர்களோடு நாங்கள் ஒட்டு சேர மாட்டோம் என்று அதிலிருந்து பிரிந்தவர்கள். இப்பொழுது வடக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சர் கனவிலே மிதக்கின்ற அந்த நபர் எல்லா இடமும் ஓடி பார்த்தார், ஒரு இடம் சரிவரவில்லை. இறுதியாக எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது போன்று தனது எதிரியாக இருக்கின்ற அந்த கூட்டணியோடு கூட்டு சேர்ந்தால் தனது கதிரையை பலப்படுத்திக் கொள்ளலாம் என்ற அந்த நம்பிக்கையில் வடக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக தான் வரலாம் என்கின்ற அந்த துணிப்பொருளிலே இப்பொழுது சங்க கட்சியோடு கூட்டணி அமைத்திருக்கிறார். எனவே இப்பொழுது நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலைமைகள் வேறாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது. என்ன தெரிவித்திருக்கிறார் என்று சொன்னால், அரசியல் தீர்வு தொடர்பாக, தமிழர்களின் அரசியல் தீர்வு தொடர்பாக நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க போகிறோம். எப்படி அழுத்தம் கொடுக்க போகிறீர்கள்? அதுதான் இருக்கின்ற பிரச்சனை. உங்களிடம் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வைத்துக் கொண்டார் மூன்று ஆசனம் உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது என்பிபி கட்சியினால். மக்கள் என்பிபி கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே அவற்றை தக்க வைக்க திராணியற்ற நீங்கள், உங்களிடம் எந்த விதமான அதிகாரங்களும் இருப்பதாக இப்பொழுது எங்களுக்கு தெரியவில்லை. பலமாக இருந்த வேளையில், எத்தனையோ கதிரைகளை வைத்திருந்த வேளையிலே அழுத்தம் கொடுக்காத நீங்கள் இப்பொழுது ஒரு சொற்ப உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு, அதுவும் உங்களுக்குள்ளே குட்டு உங்களுக்குள்ளே குத்துவட்டு இருக்கிறது. சாணக்கியன் ஸ்ரீதரனுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கிறார். ஸ்ரீதரன் உங்களோடு ஒத்து போவதில்லை. இதிலிருந்து ஒன்று மட்டும் புலனாகிறது, ஸ்ரீதரன் வெகு விரைவிலே இந்த தமிழரசு கட்சியிலிருந்து வெளியே வெளியேற்றப்படுவார் என்பது போன்றுதான் தெரிவிக்கிறது. இதுக்கான ஒரு கூட்டொப்பந்தமாகத்தான் இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த ஒப்பந்தம் பார்க்கப்படுவதாக அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மனோ கணேசன் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார், வடக்கு கிழக்கு பகுதியிலே மலையக மக்களை குடியேற்றப் போகிறோம் என்கின்ற வழியில் சுமந்திரன் அதை வரவேற்று பதிவு போட்டிருக்கிறார். வாருங்கள் வரவேற்கிறோம் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். இவரது வீட்டில் இருக்கின்ற நிலத்தை எடுத்தா இவர் கொடுக்க போகிறார். வெள்ள நிவாரணத்துக்கு தமிழரசு கட்சி என்ன செய்திருக்கிறது? இத்தனை மக்கள் இடர்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த சுமந்திரன் என்ன செய்திருக்கிறார்? தங்கள் குடும்பங்கள் வேறு இடத்திலே மிகவும் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இவர் யாழ்ப்பாணத்தில் வந்து அரசியல் செய்ய முற்படுகிறார். உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், ஒரு சில காலங்களுக்கு முன்னர் ஒரு காணொலி ஒலிபரப்பாக இருந்தது. அந்த வயலிலே நின்று நெல் விதைப்பதும் உழவு இயந்திரத்தில் ஏறி உழவடிக்கின்ற ஒரு காட்சியும் இவரால் வீடியோவாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்த காட்சி சமூக வலைத்தளங்களிலே பரவலாக வந்து மக்கள் மத்தியிலே பல விமர்சனங்களை ஏற்படுத்தி இருந்ததை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அதனது வெளிப்பாடாகத்தான் இது இருக்குமா? எல்லாம் ஒரு நடிப்பு மயமாக மாறியிருக்கிறது. தமிழர்களின் குரலாக இருக்க வேண்டிய இவர்கள் இவ்வாறு செய்வது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. முதலமைச்சர் கனவு என்பது தவிடுபொடியாகி இருப்பதாகத்தான் இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள், அவர்கள் ஆயுதம் ஏந்தியவர்கள் என்று பகிரங்கமாக தெரிவித்த சுமந்திரன் இப்பொழுது தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூறுகின்ற மாவீரர் தினத்திலே எவ்வாறு பங்கு பெற்றினார்? வாக்கு வங்கியை வளப்படுத்துவதற்காக இப்பொழுது விடுதலை புலிகள் புகழ்பாட இவர் ஆரம்பித்திருக்கிறார் என்றே சொல்ல தோன்றுகிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இதை உங்களிடமே விட்டுக் கொள்கிறேன். தீர்ப்பு உங்கள் பக்கமாக இருக்கட்டும். வடமாகாணத்தின் தலைவராக சுமந்திரன் வருவாரா இல்லையா என்பதை கருத்திலே நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலே எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாட்டிலே இருக்கின்ற ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகளை ஒன்று திரட்டி இந்த இடர்காலம் ஏற்பட போகிறது, நாட்டிலே சீரற்ற காலநிலை ஏற்பட போகிறது என்று அரசாங்கத்துக்கு தெரிந்திருந்தும் ஒரு நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் முற்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி அரசாங்கத்துக்கு எதிராக பெரும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு, அதாவது ஒரு வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்வதற்கு ரணில் விக்ரமசிங்கா முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் அண்மைய நாட்களில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்து நூற்றுக்கணக்கான உயிரிழப்புகள் மற்றும் பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்து இழப்புக்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்றும், முன்கூட்டியே இந்த விடயங்கள் தெரிந்தும் இவற்றை முகாமைத்துவம் செய்ய தவறியிருக்கிறார்கள் என்றும், மனித குலத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்வதற்கு தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு தான் ரணில் விக்ரமசிங்கா தலைமை தாங்க இருக்கிறார். அந்த விடயங்களுக்கு ரணில் விக்ரமசிங்கா தலைமையில தான் இவர்கள் தலைமை தாங்க இருப்பதாகவும், srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையிலே எதிர்க்கட்சிகளை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து ஒரு பெரும் எதிர்க்கட்சியின் ஒத்துழைப்போடு இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தொடர் இந்த விடயங்கள் தொடர்பாக இந்த விடயங்கள் தொடர்பாக ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்து இருக்கின்றன என்றும், நூறு பேர் இந்த சந்திப்பிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்றும், அண்மையிலே இலங்கையில் இருக்கின்ற மிக முதல் தரமான ஹோட்டல் ஒன்றிலே இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த அனர்த்தத்திலே உயிரிழந்த குடும்பத்தவர்கள் தான் இந்த வழக்கினை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள் என்பது போன்றும், அதாவது இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக அனர்த்த முகாமைத்துவத்துக்கு பொறுப்பான அமைச்சர், மாகாண ஆளுநர்கள் உள்ளடங்கலாக இதற்கு பொறுப்பு கூறப்பட வேண்டிய அரச அதிகாரிகள் மற்றும் சட்டமா அதிபரின் பெயர்கள் அதிலே குறிப்பிடுவதற்கும் திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து மாகாணங்களையும் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு சட்டத்தரணிகள் முறைப்பாடு செய்யும் தரப்பின் சார்பில் சுயேட்சையாக மன்றிலே ஆஜராவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே பார்க்க போனால் மக்கள் இடர்பட்டு இன்னல்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் நாமல் ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கா மற்றும் உதய கம்மன்பில, சஜித் பிரேமதாசா போன்றவர்கள் சேர்ந்து இவ்வாறான ஒரு நடவடிக்கையை எடுத்திருப்பது மக்கள் மத்தியிலே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்களுக்கு இப்பொழுது தேவையாக இருப்பது அவர்களது இடர் தீர்க்கின்ற பிரச்சனை. இதற்காக நாமல் ராஜபக்ச என்ன செய்தார், சஜித் பிரேமதாசா என்ன செய்தார், ரணில் விக்ரமசிங்கா என்ன செய்தார் என்பது தொடர்பாக மக்கள் இப்பொழுது கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சிகளாக இருந்து நாட்டை வழிப்படுத்த வேண்டும், அது வரவேற்கத்தக்க ஒரு செயல். ஆனால் இவ்வாறு இடம்பெறுவது மக்கள் மனங்களில் ஒரு அருவருக்கத்தக்க தன்மையை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே பலரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே கொழும்பிலே அமைந்திருக்கின்ற சஜித் பிரேமதாசாவின் எதிர்க்கட்சி தலைவரின் அலுவலகத்தில் மோசமான வானிலை நிலைமைகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து தகவல்களை சேகரிப்பதற்காக தகவல் மையம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவரின் அலுவலகங்களை எதிர்க்கட்சி தலைவரின் தகவலின்படி இந்த குழுவில் முதன்மை நோக்கம் கிராம சேவகர்கள் மட்டத்திலிருந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களது தகவல்களை பெறுவதாகவே அமைந்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் பிரச்சனைகளையும் தேவைகளையும் இந்த தகவல் மையத்துக்கு தொலைபேசி ஊடாக அறிவிக்கலாம் என்றும் அதற்குரிய தொலைபேசி இலக்கங்களாக பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஒன்பது ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஏழு பூஜ்ஜியம் என்கின்ற தொலைபேசி இலக்கமும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்று ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு பூஜ்ஜியம் என்கின்ற தொலைபேசி இலக்கமும் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் என்கின்ற தொலைபேசி இலக்கங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் இவ்வாறான தகவல்கள் பெறப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், எல்லோருக்கும் என்னென்ன வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் செய்திருக்கிற வேலை இவ்வாறாக இருக்கிறது. அது போக குறிப்பிட்ட ஒரு சில பிரதேசங்களுக்கு விஜயம் மேற்கொண்ட எதிர்க்கட்சி தலைவர் கேட்டிருக்கிறார், என்ன உங்களுக்கான இருபத்தி ஐயாயிரம் பணம் இன்னும் வழங்கப்படவில்லையா என்று. இப்பொழுதுதான் ஜனாதிபதியால் அந்த அறிவிப்புகள் வந்திருக்கின்றன, அதற்குரிய தகவல்கள் பெறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மிக விரைவிலே அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்க வேளையில் இப்பொழுது உங்களுக்கு இன்னும் பணம் வரவில்லையா என்று இவர் கேட்பது பெரும் எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று மக்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களது மதிப்பாய்வுகள் தொடர்பாக மதிப்பாய்வுகள் மேற்கொள்வதற்கு இன்னும் பல காலங்கள் எடுக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. ரீபில்டிங் srilanka நிதியத்தின் ஊடாக குறித்த மதிப்பீடு நடவடிக்கைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிறுவனத்தினுடைய தலைவர்கள், பொதுமக்கள் மற்றும் தனியார் துறை பிரதிநிதிகளை கொண்ட இந்த முகாமைத்துவ குழு இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் எதிர்வருகின்ற பதினைந்தாம் திகதிக்கிடையிலே ஒரு குறிப்பிடப்பட அளவான மதிப்பீடுகள் முடிவடையும் என்றும் அதன் பிற்பாடுதான் சர்வதேச நாடுகள் மற்றும் அமைப்புகள் இணைந்து உள்நாட்டில் இருக்கின்ற பொறிமுறைக்கு அமைவாக பல்வேறுபட்ட திட்டங்கள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. உலக நாடுகளெல்லாம் பல்வேறுபட்ட உதவிகளை இலங்கைக்கு வழங்கிய வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் ரஷ்யாவிலிருந்து மிகப்பெரிய ஒரு விமானம் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே வந்திருக்கிறது. இதிலே தாவர எண்ணெய், சர்க்கரை, அரிசி மற்றும் கூடாரங்கள் அடங்கிய பெருந்தொகையான பொருட்கள் வந்திருப்பது என்பதோடு ஒரு இந்த மின்சாரத்தை வழங்கக்கூடிய ஒரு மின் பிறப்பாக்கி ஒன்றும் இவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதை பல்வேறுபட்ட இடங்களுக்கு நகர்த்தி செல்லலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இன்றைய இன்றைய தினம் கட்டுநாயக்கா விமானத்திலே வந்திறங்கிய அந்த விமானத்தினை இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் தகாரியன் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அருண கருணாதிலக்க, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண் ஜெயசேகர ஆகியோர்கள் அவற்றை கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய இந்த கொழும்பு நகரம் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு என்ன காரணம் என்பது தொடர்பான கருத்துக்களை இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். கொழும்பு மாவட்டத்துக்கான அனர்த்த முகாமைத்துவத்தினது கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதுதான் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். கொழும்பு மாவட்டத்திலே சரியான திட்டமிடல் இல்லாமல் பல்வேறுபட்டு அரசியல் நிகழ்ச்சி நிரல்களின் கீழ் எடுக்கப்பட்ட தீர்மானங்களினாலேயே கொழும்பு மாவட்ட மக்கள் இந்த முறை அனர்த்த சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டி வந்ததாக ஹரிணி அமரசூரியா தெரிவித்திருக்கிறார். அத்துமீறிய கட்டுமானங்கள் மற்றும் ஆபத்தான இடங்களில் மக்களின் கட்டுமானங்களை மேற்கொள்வதற்கு எந்த விதத்திலும் இடமளிக்கப்பட மாட்டாது என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே பல்வேறுபட்ட கட்டிடங்களுக்கு அனுமதி கடந்த கால அரசாங்கங்களால் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதாவது அரசியல் லாபம் கருதி அரசியல்வாதிகளின் ஒத்துழைப்போடு பல்வேறுபட்ட இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஒரு திட்டம் இல்லாத நடவடிக்கை காரணமாகத்தான் இவையெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே எதிர்காலத்தில் இவை தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதாகவும் ஹரிணி அமரசூரியா அந்த கூட்டத்திலே தெரிவித்திருக்கிறார். இதே வேளையில் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடலில் கப்பலில் இருந்து பொருட்களை இறக்கி கொண்டிருந்த வேளையிலே தவறுதலாக கடலில் வீழ்ந்து ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் நெடுந்தீவு மாலி துறைமுகத்திலே இன்று ஆறு பத்து மணியளவிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த விபத்திலே நெடுந்தீவு கிழக்கு பதினைந்தாம் வட்டாரத்தைச் சேர்ந்த பரமசிவம் பிரேம்குமார் என்கின்ற நபரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அவரது உடல் மீட்கப்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு விடயம் இந்த கிளிநொச்சி பகுதியிலே இடம்பெற்ற ஒரு விபத்து. கிளிநொச்சி திருவையாறு பகுதியிலே இடம்பெற்று வருகின்ற சட்டவிரோதமாக மண் அகழ்கின்ற நிகழ்வு தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களை வழங்கினார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இன்றைய தினம் திட்டமிட்ட வகையிலே ஒரு டிப்பர் வாகனத்தால் மோதி உயிரிழக்கப்பட்டிருக்கிறாரா என்கின்ற தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க செல்வரத்தினம் சோபநாத் என்கின்ற நபர்தான் உயிரிழந்திருக்கிறார். திருவையாறு பகுதியைச் சேர்ந்த இந்த நபர் தனது மனைவியோடு கிளிநொச்சியில் இருந்து இரணைமடு நோக்கி வாகனத்திலே, அதாவது உந்துருளியிலே பயணித்துக் கொண்டிருந்த வேளையிலே வில்சன் வீதி மற்றும் மொட்டை பாலத்துக்கு அருகில் வீதியின் ஓரமாக உந்துருளியை நிறுத்த முற்பட்ட வேளையில் பின்பக்கத்தால் மணலுடன் வந்த டிப்பர் வாகனம் இவர்களை இடித்து மோதுகின்ற தன்மையோடு வந்திருக்கிறது. இதனை அவதானித்த மனைவி வீதியின் குறுக்கே பாய்ந்திருக்கிறார். ஆனால் அங்கே இருந்த தனது கணவர் இடித்து அந்த இடத்திலேயே பலியாகி இருக்கிறார் என்கிற தகவலும், அவர் விழுந்த வேளையில் அந்த டிப்பர் வாகனத்தில் இருந்த மண் அவர் மீது கொட்டப்பட்டிருப்பதால் அவர் அந்த இடத்திலே பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இவர் ஒன்று ஒன்று ஒன்பது என்கின்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த பகுதியில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட மண் கடத்தல்கள் தொடர்பான தகவலை போலீசாருக்கு தெரிவித்தவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதே வழியில் இவர்களை மோதிய அந்த டிப்பர் வாகனமும் கள்ள மணலோடு வந்துதான் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது கொலையா அல்லது விபத்தா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் குடும்பத்தினர் தெரிவித்திருக்கின்ற தகவல், இது வேண்டுமென்றே தனது கணவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது போன்றே தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. விசாரணைகள் முடிந்து விவரம் வெளிவருகின்ற வேளையில் இவை தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.